இந்தியாவிலேயே இசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரே பல்கலைக்கழகம் என்ற பெருமை இந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் உண்டு. முழுக்க முழுக்க மாநில அரசு நிதி உதவியில செயல்படும் பல்கலைக்கழகமாக இந்த பல்கலைக்கழகம் இருக்கு. அதை விட சிறப்பு என்னன்னா, இந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் மாநிலத்தை ஆளுகிற முதலமைச்சரே வேந்தராக இருக்கிற உரிமை இருக்கு. இப்படி முதலமைச்சர்களே வேந்தர்களாக இருந்தால் தான் பல்கலைக்கழகங்கள் சிறப்பாக வளர முடியும், வளரும். மற்றவங்க கையில் இருந்தால் அதோட நோக்கமே சிதஞ்சு போயிடணும்னு நினச்சிதான் 2013ஆம் ஆண்டே இந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர் முதலமைச்சர் தான்னு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக அவரை மனதார நாம் பாராட்டலாம். இன்னைக்கு இசை பல்கலைக்கழகத்தோட சார்பில் Padma Bhushan P Susheela, PM Sundaram என 2 இசை மேதைகளுக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்து பெருமைப்படுத்தி இருக்கிறோம். இதன் மூலமா டாக்டர் பட்டமும் பெருமை அடையுது. பாடகி சுசீலா அவர்களோட குரல்ல மயங்காதவங்களே இருக்க முடியாது. அதில் நானும் ஒருத்தன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை. அதனாலதான் மேடைக்கு வந்த உடனே வணக்கம் சொல்லிட்டு நான் உங்க ரசிகன் அப்படின்னு சொன்னேன்.
எனக்கு முதல் முதலாக தமிழ்நாட்டில் இந்த டாக்டரேட் கொடுக்கறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. திரு கருணாநிதி அவர்கள் கையால் ஃபஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது. இன்றைக்கு வந்து அதே டாக்டரேட் ஸ்டாலின் அவர் கையால் வாங்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ தமிழுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இந்த குடும்பமே அப்படி கலைக்காக உழைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இசையில் அறிஞர் PM Sundaram அவர்கள் பன்முக திறமை கொண்டவர். மிகப்பெரிய இசை மரபில் பிறந்து இசைத்துறைக்கு அரிய தொண்டாற்றி வருபவர். மங்கள இசை மன்னர்கள், மரபு தந்த மாணிக்கங்கள் போன்ற இசைத்துறையில முக்கியமான நூல்களை படைத்தவர். எல்லாத்துக்கும் மேல தலைவர் கலைஞர் மனசுல இடம் பிடிச்சவர். இன்னும் சொல்லணும், எங்க தஞ்சை மண்ணை சார்ந்தவர்.
இந்த பல்கலைக்கழகமும் சரி, இந்த அரசும் சரி, கலைகளை வளர்ப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு இதை ரொம்ப ஆர்வத்தோடு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இந்த பல்கலைக்கழகத்துக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட முதலமைச்சரான நான் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் இருக்கிறதுனால தான் மக்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கிற வகையிலான இது போன்ற முடிவுகள் எடுக்க முடியுது. அதனால தான் அனைத்து பல்கலைக்கழகங்களின் வேந்தராகவும் முதலமைச்சரே இருக்கணும்னு நாம சொல்றோம். அதுக்காக சட்ட முன்வடிவுகளையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த தருணத்தில் 2 அறிவிப்புகளை இங்கே நான் வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கான அரசு மானியம் 3 கோடி ரூபாயாக உயர்த்தி அடுத்த நிதியாண்டிலிருந்து வழங்கப்படும். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மையம், நூலகம் மற்றும் கற்றல் மேலாண்மை அமைப்பு முறை அமைக்க 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இசை பட்டம் பெற்றுள்ள மாணவ செல்வங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். இந்த பட்டங்கள் உங்களோட கலை ஆர்வத்துக்கான தொடக்கம்தான், அடிப்படை தான். உங்க கலையை உங்களுக்காக மட்டுமல்ல, இந்த நாட்டுக்காக பயன்படுத்துங்க. நல்ல இசைங்கிறது எல்லா நன்மைகளுக்கும் காரணமாக இருக்கு. கலைஞர்களே, கலையை வளர்ப்பீர், கலை மூலமாக தமிழை காப்பீர்.
நான் இலங்கையில் திருகோணமலையிலிருந்து வாரேன். இந்த தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் தான் நான் முதல் 3 வருஷம் படித்தேன். நான் 3 வருஷமும் இங்கே இருக்க இசை ஆசிரியர்கள், இங்கே இருக்க மாணவர்கள், இங்கத்தைய அரசு எல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணது. இப்போ 3 வருஷத்துக்கு பிறகு இந்த கன்வெகேஷனுக்கு நாங்கள் நிறைய ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கோம். ஏன்னா எங்களோட யூனிவர்சிட்டியை திருப்பி பார்க்கணும், எங்களோட காலேஜை பார்க்கணும், எங்களோட லெக்சர்ஸை பார்க்கணும். அதனால் நாங்கள் நிறைய சந்தோஷத்தோட இந்த விழாக்கு நாங்கள் வருகை தந்திருக்கோம். இந்த அரசுக்கும் இங்கே இருக்க படிப்பிச்ச எங்களோட குரு ஆசான்கள் எல்லாருக்கும் எமது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா கையால் இந்த விருதை வாங்கினதுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படிக்கிறதுக்கு சரி, என்ன ஒரு உதவி என்றாலும் அவங்க செய்கிறதுக்கு துணிஞ்சு நின்று இந்த கவர்மெண்ட்டும் இந்த பல்கலைக்கழகமும் எனக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கி இருக்குது.
நான் இலங்கையிலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். ஸ்பெஷலாக நான் தமிழ்நாட்டில் இந்த மண்ணில் படிக்கணுன்றது என்னோட ஆசை. நான் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன், ரேங்க் 1. மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களோட அப்பா கலைஞர் அவர்கள் தமிழ்லையும் இசையிலையும் மிக பற்று கொண்டவர். அவர் கொண்ட ஆர்வம் மூலமாக தான் இந்த இசையை வளர்க்குறதுக்கு அவரும் ஒரு பெருங்காரணமாக இருக்கார். அவரோட வழிவந்த மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் அந்த இசைக்கு அவர் ஆற்ற சேவை வந்து மாணவர்கள் பயிலணும் என்றதுக்காக அவருக்கு கொடுக்குற சேவைகள் எங்களை போல மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சான்சஸாக இருக்குது. ரேங்க் 1 வந்து அவரோட கையால் கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.